இன்றைய செய்தி: பணம் வருவதற்கான 3 விசைகள். 1. நம்பிக்கை. கையில் இல்லாவிட்டாலும் அது வரும் என்ற நம்பிக்கையை வைத்திருங்கள். 2. உழைப்பு. தேவன் ஆசீர்வதிப்பது உங்கள் முயற்சியை. வெறுமனே காத்திராமல் உழையுங்கள். 3. பிரார்த்தனை. நீங்கள் செய்ய முடியாததை தேவன் செய்து முடிப்பார். வேதாகமம் உபாகமம் 28:12- இல் சொல்கிறது, கர்த்தர் உன் களஞ்சியத்திற்கு ஆசீர்வாதத்தை திறந்து உன் கரங்களில் செய்யும் ஒவ்வொரு காரியத்தையும் ஆசீர்வதிப்பார். இது பொருள், உங்கள் கைகளில் செய்யும் வேலை வீணாகாது, பலன் தரும். சிலர் சொல்வார்கள், பணம் வந்தால் மன அமைதி கிடைக்கும் என்று. ஆனால் உண்மை என்னவென்றால், தேவனிடமிருந்து வரும் ஆசீர்வாதத்துடன் வரும் பணம் மட்டுமே உண்மையான அமைதியையும் நிறைவையும் தரும். அது அநியாய வழியில் அல்ல, நியாய வழியில் வரும். நியாயமான வருமானம் நீண்ட காலம் நிலைத்து நிற்கும் என்று தேவன் உங்களுக்குச் சொல்லுகிறார். உங்கள் குறைவான நிலையை மாற்றி நிறைவான நிலைக்கு நான் கொண்டு வருகிறேன். நீங்கள் எதிர்பார்க்காத வழிகளில் ஆசீர்வாதம் வரும். மூடிய கதவுகள் திறக்கும். தள்ளிப்போன ஒப்பந்தங்கள் கைவரும். நீங்கள் சிந்தித்ததை விட அதிகம் நான் தருகிறேன். நீங்கள் இதை கேட்கும் நேரத்தில் கையில் பணமில்லாமல் இருக்கலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், ஆசீர்வாதம் வழியில் வருகிறது. சில ஆசீர்வாதங்கள் உடனே வரும், சில அடுத்த நாட்களில், சில மாதங்களில் வரும். ஆனால் அது வரும் என்பதில் சந்தேகமில்லை. நீங்கள் செய்ய வேண்டியது, தேவனை நம்பி உழைப்பை நிறுத்தாமல் தொடருங்கள். சிறிய வருமானம் இருந்தாலும் அதை நன்றாக நிர்வகிக்கவும். குறைந்த வருமானத்திலிருந்தும் சேமிக்கத் தொடங்குங்கள். உங்கள் தேவைகளை முன்னுரிமைப்படுத்தி செலவு செய்யுங்கள். தேவையான இடத்தில் விதையிடுங்கள். உதவி தேவைப்படுவோருக்கு உதவுங்கள். அது உங்கள் வாழ்க்கையில் பல மடங்கு ஆசீர்வாதத்தை தரும். இன்றைய இந்த வார்த்தையை விசுவாசத்துடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். பணம் வரும். நீங்கள் இழந்த வாய்ப்புகள் திரும்பும். நீங்கள் சிக்கியிருந்த கடன் தீரும். நீங்கள் குறைவாக இருந்த இடத்தில் அதிகமாக இருக்கும் நாள் வரும். அந்த நாள் மிக அருகில் இருக்கிறது. 5. உங்கள் வீட்டில் சமாதானமும் வளமும். பணம் வருவது மட்டும் போதாது, அது நிலைத்திருக்க வேண்டும். தேவன் ஆசீர்வாதம் தரும்போது அது துன்மார்க்க ஆசீர்வாதம் போல் இல்லாது அமைதியுடனும் சந்தோஷத்துடனும் வரும். உங்களின் வீடு தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு ஒரு இடமாக மாறும். இன்று இந்த வார்த்தையை கேட்டு உங்களின் மனதில் ஒரு தீர்மானம் எடுக்கவும், நான் என் வாழ்க்கையில் தேவனை முதலிடத்தில் வைப்பேன். பணம் என்பது ஒரு கருவி. அது தேவனின் ஆசீர்வாதத்தால் வரும்போது அது உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும்.
உங்கள் கைகளால் செய்யப்படும் வேலைக்கு தேவன் வெற்றி தருவார். இன்று நீங்கள் கொண்டுள்ள குறைபாடு நாளை உங்கள் சாட்சியாக மாறும். இன்றைய வறுமை நாளை வளமாகும். இன்று கடன் சுமை நாளை சுதந்திரமாகும். நீங்கள் பிரார்த்தனை செய்யும் போது இந்த வார்த்தையை விசுவாசத்தோடு சொல்லுங்கள். கர்த்தரே, என் வீட்டில் வளம் நிறையட்டும், என் கைகளின் உழைப்புக்கு ஆசீர்வாதம் வாரட்டும், பணம் வரட்டும், என் கடன்கள் தீரட்டும், என் வாழ்க்கை சாட்சியமாகட்டும். நம்பிக்கையுடன் இருங்கள். தேவன் உங்களை விட்டுவிடமாட்டார். பணம் வரும். ஆசீர்வாதம் வரும். உங்கள் வாழ்க்கை வளமடையும். இது தேவனின் வாக்குறுதி. ஆமேன். பணம் அது நம் வாழ்க்கையின் அத்தியாவசிய தேவைகளில் ஒன்று. வீடு, உணவு, உடை, கல்வி, மருத்துவம் எதையும் செய்ய பணம் தேவை. ஆனால் வாழ்க்கையில் சில நேரங்களில் பணம் குறைவாகி, நிலைமைகள் கடினமாகி, மனம் உடையும் தருணங்கள் வரும். சில சமயம் சம்பளம் தாமதமாக வரும், வியாபாரம் லாபமில்லாமல் போகும், அல்லது கடன் சுமை அதிகரிக்கும். அந்த நேரங்களில் மனதில் வரும் கேள்வி, இந்த குறைவு எப்போ முடியும்? ஆனால் இன்று உங்களுக்கான சுவிசேஷ செய்தி, பணம் வரும். இது வெறும் மனிதர்களின் வாக்குறுதி அல்ல, தேவனின் வாக்குத்தத்தம். வேதாகமம் சங்கீதம் 23:1- இல் சொல்கிறது, கர்த்தர் என் மேய்ப்பான், எனக்கு குறைவில்லை. அது பொருள், தேவன் உங்களின் வாழ்வில் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றுவார். இன்று நீங்கள் குறைவில் இருந்தாலும் நாளை நீங்கள் நிறைவில் இருப்பீர்கள். இது நம்பிக்கைக்கான அழைப்பு. நாம் வாழும் உலகில் பணம் வருவது இரண்டு வழிகளில் நடக்கும், இயல்பான வழிகள் மற்றும் அதிசய வழிகள். இயல்பான வழி, உங்கள் உழைப்பின் பலன், வேலை, வியாபாரம், முதலீடு. அதிசய வழி, நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் வரும் ஆசீர்வாதம், பரிசு, உதவி, கடன் தள்ளுபடி, புதிய வாய்ப்பு. தேவன் இரண்டையும் பயன்படுத்தி உங்களை ஆசீர்வதிக்க முடியும். லூக்கா 5- இல் ஒரு கதை இருக்கிறது. சீடர்கள் முழு இரவும் மீன் பிடித்து எதுவும் கிடைக்காமல் வந்தார்கள். அந்த நேரத்தில் இயேசு, வலையை வலது பக்கத்தில் போடுங்கள் என்று சொன்னார். அவர்கள் அந்த வார்த்தையை பின்பற்றி வலையை போட்டதும் வலை கிழியும் அளவிற்கு மீன்கள் கிடைத்தது. இது நமக்கு சொல்லும் உண்மை, தேவனின் ஒரு வார்த்தை உங்கள் குறைவான வாழ்க்கையை முழுமையான வாழ்க்கையாக மாற்றிவிடும். நீங்கள் சொல்வீர்கள், நான் எவ்வளவு உழைத்தாலும் பணம் தங்குவதில்லை என்று. அதற்குக் காரணம் சில சமயம் தவறான திட்டமிடல், சில சமயம் ஆன்மீக தடைகள், சில சமயம் கடன் சுமை.
ஆனால் தேவன் உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கத்தை தர முடியும். உங்கள் வருமானம் அதிகரிப்பதோடு உங்கள் செலவுகளிலும் கடனிலும் ஒழுங்கு வரும். இன்று நீங்கள் கேட்கும் இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கையை எழுப்பும் ஒரு தீர்க்கதரிசன குரல். பணம் வரும், இது ஒரு ஆசை வார்த்தை மட்டுமல்ல, இது தேவனின் வாக்குறுதி. நீங்கள் கடந்த நாட்களில் சந்தித்த பொருளாதார குறைபாடு, கடன் சுமை, பணம் இல்லாத சங்கடம் எல்லாம் முடிவடையும் நாள் நெருங்கிவிட்டது. வேதாகமம் சங்கீதம் 34:10 சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு எந்த நன்மையும் குறைவாகாது. இந்த வசனம் உங்களுக்காகவே பேசுகிறது. நீங்கள் தேவனை மனமாறி தேடினால் உங்கள் வாழ்வில் தேவையான வளமும் பண ஆசீர்வாதமும் குறைவதில்லை. நீங்கள் தற்போது சந்திக்கும் நிலை, கடன் பட்டியல் கையில், வட்டி சுமை மார்பில், எதிர்காலம் குறித்து குழப்பம் மனதில், இவை அனைத்தையும் தேவன் மாற்றுவார். நீங்கள் வைத்திருக்கும் சிறிய நம்பிக்கையையும் சிறிய உழைப்பையும் ஆசீர்வதித்து உங்களுக்காக கதவுகளை திறப்பார். 1. கடன் சுமை அகலும் நாள். இப்போதைய உங்களின் பிரார்த்தனை கடன் தீர வேண்டும் என்றதுதான் இருக்கலாம். அந்த வேண்டுதலை தேவன் கேட்கிறார். 2 அரசர்கள் 4- தீர்க்கதரிசியின் சீடனின் மனைவியின் கடன் பிரச்சனைக்கு தேவன் எண்ணெயின் அதிசயம் செய்தார். அதேபோல் உங்களுக்கும் தேவன் புதிதாய் ஒரு வருமான வாய்ப்பை தருவார். 2. உழைப்புக்கு ஆசீர்வாதம். உங்கள் கைகள் செய்யும் தொழில்கள் வெற்றியடைய தேவன் உத்தரவிடுவார். பவுல் சொன்னார், சோம்பேறி ஆகாதீர்கள், உழைப்பில் தீவிரமாயிருங்கள். உழைப்போடு சேர்ந்து தேவனின் ஆசீர்வாதம் வந்தால் நீங்கள் பெற்ற வருமானம் நிலைத்து நிற்கும். 3. தடைகள் அகலும். சில நேரங்களில் பணம் வரும் வழிகள் இருந்தாலும் திடீரென தடைகள் எழும். திட்டம் ரத்து, வியாபார இழப்பு, முதலீடு முடக்கம். இவை அனைத்தையும் தேவன் அகற்றுவார். ஏசாயா 45:2- தேவன் சொல்கிறார், நான் உன் முன் சென்று சுருளானவற்றை நேராக்குவேன். 4. புதிய வாயில்கள் திறக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத இடத்தில் இருந்து ஆசீர்வாதங்கள் வரும். ஓர் அறிமுகம், ஒரு தொலைபேசி அழைப்பு, ஒரு சிறிய உதவி, இவை பெரிய மாற்றத்தை உருவாக்கும். தேவன் உங்கள் பெயரை உங்களுக்கு தெரியாதவர்களின் மனதில் இடுவார். இப்போது நம்பிக்கையுடன் சொல்லுங்கள், தேவனே, நான் நம்புகிறேன், என் வாழ்க்கையில் பணம் வரும், ஆசீர்வாதம் பெருகும், குறைவு நீங்கும். நீங்கள் சொல்வதைக் கேட்டு தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்று ஒரு புதிய ஆரம்பம், வளமான நாள்களின் தொடக்கம்.